Welcome to Tamil GK Academy. தினசரி நடப்பு நிகழ்வுகள். உணவு இழப்பு மற்றும் வீணாக்கம் குறித்த சர்வதேச விழிப்புணர்வு தினம் செப்டம்பர் 29. உலகளவில் உணவு இழப்பு மற்றும் வீணாக்கம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த செப்டம்பர் 29 அன்று அனுசரிக்கப்படுகிறது. நிலையான நுகர்வு மற்றும் உற்பத்தி முறைகள் தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக ஐக்கிய நாடுகள் பொதுச் சபை 2019ஆம் ஆண்டில் இந்த நாளை நிறுவியது. இலக்கு 12.3 உடன் கூடிய SDG 2030ஆம் ஆண்டுக்குள் சில்லறை விற்பனை மற்றும் நுகர்வோர் மட்டங்களில் உலகளாவிய உணவு வீணாவதை பாதியாக குறைப்பதையும், உற்பத்தி மற்றும் விநியோகச் சங்கிலிகளில் உணவு இழப்புகளை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.